பாவக்காய் பத்தி நிறைய விஷயம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கசக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேரு இதை வந்து சாப்பிட மாட்டேங்கிறோம். இதை வந்து ரொம்ப சுவையுள்ளதா செய்யும் போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சாப்பிடவும் செய்வாங்க. பாவக்காயை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் நான் என்ன லைவ்ல காமிக்கிறேன். லைவ்ல காமிக்கும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா புரியவும் செய்யும். நிறைய பேர் பாவக்காயை அவாய்ட் பண்றோம். அதை இனிமே உணவுல சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நிறைய நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாவக்காயில நிறைய ரெசிபிஸ் தெரியும் போது அது ஒரு ஹெசிடேஷன் இல்லாம சாப்பிடுவாங்க. அதனாலதான் நம்ம வந்து பாவக்காயில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட வந்திருக்கோம். இது புது ரெசிபி கிடையாது, இது பாரம்பரியமான ரெசிபி தான். எல்லாருமே செட்டிநாடு பகுதிகளில் இது சகஜமா செய்யக்கூடியது. பாவக்காயை வச்சு சிம்பிளா இந்த துவட்டல் செஞ்சுட்டோம்னா இது சாதத்துல போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் கூட செஞ்சு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பாவக்காய் வந்து நான் சின்ன தோலெல்லாம் உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு, உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதா இந்த ஷேப்ல கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிட்டு உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சம் சாம்பார் மிளகாத்தூள், புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு விசில் அளவா தண்ணியை தெளிச்சுக்கணும். அதிகமா தண்ணி ஊத்தாம அளவா தண்ணி தெளிச்சு, இது பாருங்க இந்த அளவு தான் தண்ணி இருக்கு, கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு. இந்த அளவு மட்டும் ஒரு அரை டம்ளர்ல இருந்து கால் டம்ளர் போதும். உங்களுக்கு குக்கர்ல வைக்கிறதுனால அடி பிடிச்சிரும்னு பயந்தீங்கன்னா அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்து புளி கரைச்ச தண்ணியும் அதிலேயே சேர்த்திருக்கேன். புளி கரைச்ச தண்ணியே போதுமான அளவா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி இது எல்லாத்தையுமே தூவிட்டு ப்ரெஷர் குக்கர்ல ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு விசில் வெந்துட்டாவே இது நல்லா இருக்கும். இது நம்ம இப்ப எண்ணெயிலையும் வதக்க போறோம். அதனால வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்ப அடுத்ததா இதுக்கு தேவை பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கும் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கும் எடுத்துட்டு வேக வச்சு வச்சிருக்கேன்.
மலர வேக வச்சு வச்சுக்கோங்க. தண்ணி அதிகம் வேண்டாம். மலர வேக வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இருந்தது அப்படின்னா பிழிஞ்சிட்டு துவரம் பருப்பை தனியாக எடுத்துக்கோங்க. பாவக்காயை இந்த மாதிரி நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாவக்காய் துவட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் பாவக்காய் அவாய்ட் பண்றதுனால நம்ம பாவக்காய் செய்யறது இல்ல. இனிமே இந்த ரெசிபி செஞ்சு பாருங்க. இது ரொம்ப சிம்பிளும் கூட சுவையாவும் இருக்கும். இந்த பாவக்காய் தான் அப்படிங்கிறதே அதிகம் தெரியாத அளவுக்கு சுவையா இருக்கும். இதுக்கு நம்ம வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். பொடி பொடியா வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு 3 பல்லு தட்டி வச்சிருக்கேன். தக்காளி ஒரு பாதி அளவு தக்காளி இருந்தா போதும். அதிகம் தக்காளி வேண்டாம், இது சுவைக்காக தான். அதனால பாதி அளவு தக்காளி எடுத்துட்டு அதையும் சின்ன சின்னதா கட் பண்ணிக்கலாம். இதை நீங்க ஸ்கூலுக்கு கூட சாதத்தை வடிச்சுட்டு இந்த துவட்டலை போட்டு பிசைஞ்சு கொஞ்சோண்டு நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு பிசைஞ்சு கொடுத்து அனுப்பலாம். தக்காளியும் பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சீக்கிரமா செஞ்சிடலாம். நீங்க பாவக்காய் முதல் நாளே வேக வச்சுட்டா கூட, பாவக்காயும் துவரம் பருப்பும் வேக வச்சு வச்சுட்டீங்கன்னா கூட சட்டுன்னு அடுத்த நாள் காலையில செஞ்சிடலாம். இதை வந்து இப்போ ரெசிபி அப்படிங்கிறதுனால விரும்பி சாப்பிடக்கூடிய ரெசிபி பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இப்போ லைவ்ல சொல்லிட்டு இருக்கேன். இது தாளிதம் செய்யறதுக்கான மெத்தட்ஸ் பார்த்தலாம். இது இந்த துவட்டல் நம்ம செய்யறதுலதான் அந்த சுவையே இருக்கு. அதனால இது கொஞ்சம் கவனமா செஞ்சுக்கோங்க. பேனை சூடு பண்ணிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்க சமையலுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துறீங்களோ அந்த எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ சமையல் எண்ணெய் தான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சு வரட்டும். நீங்க இந்த ரெசிபி ஏற்கனவே செஞ்சிருக்கீங்க அப்படின்னா எனக்கு அதையும் வந்து சொல்லுங்க. எனக்கு இந்த ரெசிபி தெரியும் அப்படிங்கிறத சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரெசிபி வந்து செட்டிநாடு பகுதிகளில் பாரம்பரியமா செய்யக்கூடியது, எல்லாருமே செய்யக்கூடியது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இது ஒரு ஹெல்த்தி ரெசிபியா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல நம்ம பருப்பு சேர்க்கிறோம், அதிகமா எண்ணெய் சேர்க்கறது இல்ல. நல்லா உங்களுக்கு துவண்டு வரும்போது இது வச்சிருந்து சாப்பிட்டாலும் சீக்கிரமா கெட்டும் போகாது. அதனால பாவக்காய் பெரும்பாலும் ரெசிபிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. குழம்பு பண்றோம், வறுவல் பண்றோம், மசாலா பண்றோம், பொரியல் பண்றாங்க. ஆனா சிலர் வந்து கசக்கும் அப்படிங்கறதுனால அதை அவாய்ட் பண்றாங்க. இந்த மாதிரி மெத்தட்ல செய்யும் போது கசப்பு தெரியாது, சாதத்துல போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பர்வா இருக்கும். இப்ப பேன்ல எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு அல்லது சோம்பு உளுந்தம் பருப்பு உங்களுக்கு விருப்பப்பட்டது சேர்த்துக்கலாம். சோம்பு உளுந்தம் பருப்பு பிடிக்கும்னா சோம்பு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் கடுகு, சோம்பு, உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கடுகு சேர்த்தும் செய்யலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். கடுகு வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம இதெல்லாம் ரெடியா வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி ரெடியா வச்சுட்டோம்னா செய்யறது ரொம்ப ஈஸி தான்.
நல்லா பொரியட்டும். உங்களுக்கு அந்த சீக்கிரமா செஞ்சு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பாவக்காயில எல்லாத்தையும் போட்டு ஒரு விசில் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். துவரம்பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். துவரம்பருப்பு சேர்த்து செய்யும் போது நமக்கு தேவையான சத்துக்களும் அதுல பேலன்ஸ்டா கிடைச்சிருது. பாவக்காயினுடைய டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ரிப்பீட்டடா சொல்றது என்னன்னா, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் பாவக்காய் எடுத்துக்கிறதுக்கு தவிர்க்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. கசப்பா இருக்கும், டேஸ்ட் இருக்காது அப்படின்னு எல்லாம். இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, சுவையும் நல்லா இருக்கும், செய்யறதுமே ரொம்ப ஈஸி, ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பொடி பொடியா கட் பண்ணினா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம 2-3 பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்க்கணும். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் பூண்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. நீங்க பாவக்காய் இது கூட வதக்கி செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளவா வேகாது, சாஃப்டா இருக்காது. கடிப்படும் போது கொஞ்சம் கசப்புத்தன்மை தெரியும். அதனால வதக்காம ஒரு விசில் குக்கர்ல வேக வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா செய்யறது ஈஸி, சுவையும் ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டா வெந்துடும், நல்லா இருக்கும். இப்ப வெங்காயம் ஓரளவு வெந்துருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சோம் இல்லையா பூண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு சேர்க்கும் போது வாயு தன்மை எடுக்கும், ஜீரண சக்திக்கும் நல்லது. இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம பாவக்காயிலேயே உப்பு புளி எல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு, தக்காளி, வெங்காயம் அதுக்களவா கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி எல்லாமே நம்ம பாவக்காயில சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுன்னா நல்ல மணமா இருக்கும். இந்த பூண்டும் வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே நல்ல மணமா இருக்கும். இப்ப நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா பாவக்காய், அதையும் இதுல சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்க போறோம். உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, புளி கரைச்சல் சேர்த்து ஒரு விசில் வேக வச்சு எடுத்திருக்கோம். அதையும் இப்ப இதுல சேர்த்துக்கோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வதங்கி இருக்கட்டும். நான் ஹை ஃப்ளேம்ல வச்சு தான் சமைக்கிறேன், நீங்க ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
எண்ணெயில சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த தண்ணி நல்லா சுண்டிடுச்சுன்னா நம்ம பருப்பு சேர்த்த உடனே சீக்கிரமா துவண்டு வந்துடும். இதுக்கு நம்ம பெருசா நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவும் தேவையில்லை. நம்ம மசாலா செய்யும் போது புளி நிறைய ஊத்துறோம், மிளகா பொடி நிறைய போடுறோம், கொஞ்சம் கசப்பு தெரியாம இருக்கிறதுக்கு வெல்லம் போடுறோம். இதுக்கு அந்த பொருள் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பாவக்காய் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியதா இருக்கும். பாவக்காய் பச்சடி பண்ணலாம். துவரம்பருப்பு சேர்த்து இந்த கொஞ்சம் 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 இதே மெத்தடு தான், அது பச்சடி ஃபார்ம்ல வரும். நம்ம இப்ப துவட்டல் ஃபார்ம்ல பண்ணும்போது சீக்கிரமா கெட்டு போகாது. சாதத்துல போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாவக்காயில உங்களுக்கு வேற எதுவும் ரெசிபிஸ் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நிறைய பாவக்காய் கெட்டி குழம்பு, பாவக்காய் மசாலா, பாவக்காய் வறுவல்னு நிறைய ரெசிபிஸ் Chettinad Cook Book சேனல்ல போட்டிருக்கோம். அதையும் நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் பாவக்காய் தவிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுனாலயே இன்னைக்கு நான் பாவக்காய் ரெசிபி செய்யணுங்கிறதை டிசைட் பண்ணி உங்களுக்கு லைவ்ல போட்டு காமிக்கிறேன். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு, அந்த தண்ணி எல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா துவரம் பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா துவண்டு வரும். நல்லா உதிர உதிர வர அளவுக்கும் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வேக விடணும். இப்போ வேக வச்ச பருப்பு இதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு கசப்பு தெரியாது, சுவையும் நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இந்த ஒரு ரெசிபியே உங்களுக்கு ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூட்டபிளா இருக்கும். இது டைரக்டா நீங்க சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமா இருக்கும். இந்த கார்லிக் நம்ம தட்டி சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க பூண்டு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா பூண்டு தவிர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்தா அதோட மனம் அட்டகாசமா இருக்கும். நீங்க பாவக்கால தான் செய்றீங்க அப்படிங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சுவையா இருக்கும். நீங்க இப்படி கலரி பார்க்கும்போது துவரம் பருப்பு போதுமா பத்தாதான்னு தெரியும். பருப்பு நிறைய சேர்த்தாலும் தப்பில்லை, கசப்பு நல்லா சுத்தமா எடுத்துரும். சிலர் தேங்காய் சேர்க்கிறாங்க. தேங்காய் வேணும்னா கடைசியில ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் இங்க தேங்காய் சேர்க்கல. இது பருப்பு மட்டும் சேர்த்து நல்லா துவண்டு வந்துருச்சு அப்படின்னா கெட்டு போகாது. தேங்காய் சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டுரும். இதை நீங்க 2-3 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். பாவக்காய் துவட்டல் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபியா இருக்கும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்னா. இது எங்க அம்மா வீட்டுல வந்து எல்லாருக்குமே, அம்மாக்கு, அப்பாக்கு, அண்ணனுக்கு எல்லாருக்குமே சுகர் இருக்கிறதுனால பாவக்காய் ரெசிபிஸ் நிறைய செய்வாங்க. ஒரே மாதிரி பாவக்காய் வந்து ஜென்ரலா வறுத்துட்டு சிப்ஸ் மாதிரி டப்பால போட்டு வச்சுட்டு அதை அப்பப்போ க்ரஷ் பண்ணி சாதத்துல போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றது உண்டு. இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப பாவக்காய் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால பாவக்காயில வறுவல் பண்ணுவோம். மசாலா, கெட்டி குழம்பு, சாம்பார், பச்சடி, துவட்டல் அப்படின்னு நிறைய ரெசிபிஸ் பாவக்காயில செய்வோம். இன்னைக்கு அந்த துவட்டல் ரெசிபி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் அந்த ரெசிபி செய்யறேன். இது அப்படியே நல்லா துவண்டு வர விட்டுருங்க. இது நல்லா துவண்டு அந்த கோலான்னு சொல்லுவோம்ல, பருப்பு உசிலின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா இந்த தண்ணியெல்லாம் வத்திட்டு உதிர் உதிரா வந்துடும். உதிர் உதிரா வந்துருச்சு அப்படின்னா அந்த எண்ணெய் நம்ம சேர்த்திருக்கோம்ல எண்ணெய், அந்த எண்ணெயும் நல்லா சேர்ந்து சூப்பரா வந்துடும். நம்ம செய்யற பக்குவத்துலதான் இருக்குங்க அந்த சுவை. நம்ம பக்குவமா செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சுவையா இருக்கும். காரத்துக்கு நம்ம எல்லாமே பாவக்காயில போட்டு ஒரு விசில் வேக வச்சுட்டோம். உப்பு புதுசா ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு நான் ரிப்பீட் பண்றேன். பாவக்காயை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, சாம்பார் மிளகாய் பொடி, புளி கரைச்சல் இதை சேர்த்து ஒரே ஒரு விசில் வேக வச்சு எடுத்துட்டேன். வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி கட் பண்ணிட்டு கருவேப்பிலை ரெடியா வச்சுட்டு பூண்டு ஒரு 3 பல்லு தட்டி ரெடியா வச்சிருந்தேன். எண்ணெய் காய வச்சுட்டு சோம்பு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமா வதக்கிட்டு பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டோம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கும் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிதம் பொரிய விட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு வதக்கிட்டேன். வதக்கிட்டு நம்ம ஒரே ஒரு விசில் வேக வச்சோம் இல்லையா, பாவக்காய் மசாலா எல்லாம் சேர்த்து வேக வச்சுட்டோம். அதனால இந்த இடத்துல நான் எதுவுமே சேர்க்கல. தாளிச்சதுக்கு அப்புறம் நான் எந்த பொடி வகையோ உப்பு எதுவுமே சேர்க்கல. வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே வேக வச்ச பருப்பையும் சேர்த்து பாவக்காயும் சேர்த்து நல்லா துவட்டல் மாதிரி உசிலின்னு சொல்லக்கூடிய மாதிரி உதிர் உதிரா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பேனை விட்டு வந்துடும், நல்ல பொரியல் மாதிரி வந்துடும். துவரம் பருப்பு ரொம்ப கொழைய வேக விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்கும். பட் ஆனா சுவை வந்து நல்லாவே இருக்கும், கவலையே பட வேண்டாம். உதிர் உதிரா இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமா உதிர் உதிரா வந்துடும். பாருங்க, இப்ப நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பருப்பும் பாவக்காயும் சேர்ந்து வேகணும். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது நீங்க வேக விட்டீங்கன்னா தான் இது நல்லா வெந்து வரும். இந்த பருப்போட பாவக்காய் வேகும் போது உங்களுக்கு சுவை ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு ரெசிபியே போதும் உங்களுக்கு. சாதத்துல போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். ரசம் வச்சீங்கன்னா அதுலயும் போட்டு சாப்பிடலாம். சைட் டிஷ்ஷா வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நீங்க சாதம் உதிர் உதிரா வடிச்சுட்டு இந்த துவட்டல் போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சிட்டு ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போகலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுல சுவையா இருக்கும்.
இந்த ரெசிபி வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து வீடியோவாகவும் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். சிலர் வந்து அதை எப்படி செய்யறதுன்னு காமிக்க சொன்னதுனால நம்ம லைவா வந்தா நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படிங்கிறனால லைவ் வந்திருக்கேன். இது அப்படியே சுருண்டு வரும், பேனை ஒட்டாம வரும், அந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கும். துவட்டல்னு சொல்லுவாங்க, பாவக்காய் துவட்டல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஏற்கனவே செஞ்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது பாவக்காயில வித்தியாசமான ரெசிபி தெரிஞ்சாலும் சொல்லுங்க. இல்ல வேற எதுவும் உங்களுக்கு வித்தியாசமான ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்க, வீடியோ ரெடி பண்ணி போடுவோம். பாருங்க, இப்ப நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பேன்ல ஒட்டவே இல்லை, அந்த அளவுக்கு வருது. நான் எண்ணெய் கூட அதிகம் சேர்க்கல. நீங்க பேன்ல ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஆலிவ் ஆயிலோ நல்லெண்ணெயோ சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து துவட்டி எடுக்கும்போது இந்த துவட்டல் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் உதிர் உதிரா விட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆறுன உடனே கெட்டியாகும். அதனால தனியா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஆறுன உடனே நல்லா கெட்டியாகி வந்துடும், உதிர் உதிராவும் வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா செய்யறவங்களுக்கும் ஒரு என்கரேஜிங்கா இருக்கும். உங்களோட லைக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், செய்யறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். நிறைய லைவ் ரெசிபிஸ் நம்ம போட போறோம். இந்த பாவக்காய் துவட்டல் இப்ப நிறைய பேர் லைவ்ல இருக்கீங்க, அதனால வந்து நான் ரிப்பீட் பண்றேன். பாவக்காயை உள்ள இருக்கிற விதைகள் எல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியா கட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸ்ல நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து க்ளோஸ்அப்ல காமிக்கிறேன். இந்த அளவு சின்ன சைஸ்ல நைஸா கட் பண்ணிட்டு உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சல் சேர்த்து ஒரே ஒரு விசில் குக்கர்ல வேக வச்சு எடுத்துட்டேன். துவரம் பருப்பு ஒரு கைப்பொடி எடுத்து அதையும் மலர வேக வச்சு எடுத்துட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி கட் பண்ணிட்டு பூண்டு ஒரு 2 பல்லு எடுத்து தட்டி வச்சிருந்தேன். எண்ணெய் காய வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அல்லது சோம்பு உளுத்தம் பருப்பு பொரிய விட்டு வெங்காயம் பொன்னிறமா வரும்போது பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நம்ம காயிலேயே மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நான் இங்க சேர்க்கல. வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே வேக வச்சு காயையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஓரளவு கிளறி வெந்து வரும்போது வேக வச்சு துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா துவட்டி எடுக்க போறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா துவண்டு வந்துருச்சு.
பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா உதிர் உதிரா வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிஸ்க்கு எல்லாருக்குமே பாவக்காயில நிறைய ரெசிபிஸ் தேவைப்படுது. அதனால இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபி செய்யும்போது முகம் சுளிக்காம சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியதா இருக்கும். இதை அப்படியே சூடான சாதத்துல போட்டு கிளறி எடுத்துட்டு போகலாம். சாதத்துல போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். இது நல்லா துவண்டு நல்லா உதிர் உதிரா வர்ற வரைக்கும் நிதானமா குக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா வச்சிருந்து சாப்பிட்டாலும் சீக்கிரம் கெடாது. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா துவண்டு வந்துருச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்க. பாவக்காயில வடை கூட செய்யறாங்க. அதெல்லாம் கூட எண்ணெயில சேர்த்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துவட்டல் செய்யும் போது பருப்போட சேர்ந்து வரும்போது உங்களுக்கு நல்ல ஆகாரமாகவும் இருக்கும், கசப்புத்தன்மையும் தெரியாது. அதுதான் முக்கியமான விஷயம். கசப்புத்தன்மை தெரியாது. நிறைய பாவக்காய் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஆற விட்டுட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா உதிர் உதிரா வந்துடும். இதை அப்படியே வச்சிருந்து 2-3 நாள் வரைக்கும் சாப்பிடலாம். பாவக்காயில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட இன்னைக்கு உங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.